கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2025. இடம் கலையரங்கம் திருச்சி. ஆகஸ்ட் 22, 23, 24. புதிய வீடு, புதிய நம்பிக்கை. அனுமதி இலவசம்.
ஹிமாச்சல பிரதேசத்தில் பெய்த கனமழை காரணமாக இதுவரை 257 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று அம்மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களான மாண்டியில் 26 பேரும், காங்க்ராவில் 28 பேரும், குலுவில் 11 பேரும் இறந்துள்ளனர். நிலச்சரிவுகள், திடீர் வெள்ளம், நீரில் மூழ்கியது மற்றும் மின்சாரம் தாக்கியது உள்ளிட்ட காரணங்களால் 133 பேர் உயிரிழந்த நிலையில் கனமழை காரணமாக நடைபெற்ற சாலை விபத்துகளில் 124 பேர் இறந்துள்ளனர். ஹிமாச்சலில் பருவமழை தொடங்கியதிலிருந்து 331 பேர் காயமடைந்த நிலையில் 32 பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மனித இழப்புகள் மட்டுமல்லாமல் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சொத்துக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. 1028 வீடுகள் முழுமையாகவும் 2157 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்த நிலையில் 285 மாட்டுக் கொட்டகைகள், 699 கடைகள் மற்றும் தொழிற்சாலைகள் அழிந்துள்ளன. சாலைகள், மின் இணைப்புகள், நீர் வழங்கும் திட்டங்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் உட்பட 2,14,400 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொது சொத்துக்கள் சேதமடைந்துள்ளது என்று அரசு தெரிவித்துள்ளது. இன்னமும் கூட சீரான இடைவெளியில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மலைப்பகுதிகளில் பயணிப்பதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.